ஜாக்கிரதையா போயிட்டு வாப்பா இது பரப்பா ரொம்ப ஸ்பீடா எல்லாம் ஓட்டக்கூடாது அம்மா சாயந்தரம் வர லேட் ஆகும் அது வரைக்கும் ஆண்டி வீட்ல உட்காந்து டிவி சரிமா. குட் மார்னிங் நான் சொன்னதுலாம் ஏமா இருக்க ஆடிட்டர் பாத்துட்டு நேரணி கோர்ட்டுக்கு வந்துருதா இதுல சாம்ராஜன் கோ கேஸ் பில்ஸ் ரசீது இம்பார்ட்டன்ட் எவிடென்ஸ் எல்லாம் இருக்கு கவனமா go. Rada, hmm.

மேடம் நான் டெப்டி கமிஷனர் குமார் சாம்ராஜன் கோ லாரி கேஸ் பைல் எல்லாம் உங்ககிட்ட இருக்கிறதா மிஸ்டர் வெங்கடாச்சலன் சொன்னாரு அத கொடுத்தீங்கன்னா பாயிண்ட்ஸ் நோட் பண்ணி திருப்பி கொடுத்துறேன் சாம்ராஜ் அரெஸ்ட் பண்ண நான் தான் இந்த கேஸ நான் தான் டீல் பண்றேன் Thank you. மேடம் குட் மார்னிங் மேடம் குட் மார்னிங் சார் யார கேட்டாலும் சொல்லவே மாத்தேன்றாங்க மேடம் இது திரிபுர சுந்தரி தேர்ட் சிக்ஸ் சேம்பர் ஆஃப் ஷாவலின் இல்ல இல்ல மேடம் சாம்பர் நம்பர் தேர்ட்டி சிக்ஸ் மேடம் தேர்ட்டி சிக்ஸ் நீங்க எப்படியே ஸ்ட்ரெயிட்டா போய் லெஃப்ட் டேர்ன் பண்ணீங்களா

அந்த ஃபைல மிஸ்டர் சாம்ராஜ் கிட்ட கொடுத்து எத்தனை லட்சம் லஞ்சமா வாங்குனே சார் நீங்க தான சார் என்ன ராதான்னு கூப்டே அந்த ஃபைல போலி போலீஸ் ஆபீசர் கிட்ட ஒப்படைச்சனா அப்படி சொல்லல தென் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஜூனியர் நீ உனக்கு அந்த ஃபைலோட முக்கியத்துவம் தெரியாதா ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைல ஏதோ இன்விடேஷன் கார்டு கொடுக்கிற மாதிரி ஈஸியா கொடுத்திருக்கேனா சாம்ராஜ் குட்டவாளியாக்கற ஆதாரங்களை விலை பேசி வித்துட்டேன்னு அர்த்தம் இல்ல சார் சத்தியமா இல்ல எனக்கு ஒண்ணுமே தெரியாது சார்

வாழ்க்கிலியே இன்னைக்குத்தான் முதல் தலைவியா பாக்குறேன் நோ மிஸ்டர் சாம்ராஜ் இஸ் ஏ கிரேட் ஆக்டர் தனக்கு எதுவுமே தெரியாத மாதிரி ஓஹோ நடிக்கிறாரு அந்த குற்றவாளிக்கு இவர் தான் லஞ்சம் கொடுத்திருக்காருங்கிறதுல எனக்கு எல்லாம் சந்தேகமே கிடையாது இவரானர் ஆனார் பிபி இருக்காரு அதாவது அரசாங்க தரப்பு வக்கீல் லாரி கேஷ விட்டு விட்டார் அப்புறம் என்னமோ லஞ்சம் கிஞ்சன் ஒரு புதுசா கேஸ் ஒண்ணு ஜோடிக்கிறார் ஏன் பழைய கேசே லாரி ஏற தப்பு நசுக்கி விடுத்து ஏ போலிஸ்காரா கொடுத்த ஆதாரங்கள் அத்தனையுமே போய் பித்தளோட்டா ஆ ஆ பித்தளாட்டம் பிராத்தல் அவ்வளவு ஏன் பறிமுதல் செய்யப்பட்டதாக சொல்றாளே லாரிகள் அதில் ஒண்ணு கூட என் கட்சிக்காரருக்கும் சொந்தமானதே அல்ல ரோட்ல ஒரு லாரி போகக்கூடாது உடனே மிஸ்டர் சாபுராஜ் ரொம்ப நல்லா இருக்கே பச்சை புடவ கட்டவான்லாம் என் முண்டாட்டின்னு பிபி சொன்னால் வாட்டி கரம் கோற்றால் அவர்களே அந்த லாரி எல்லாம் என் கட்சிக்காரருக்கு சொந்தமில்லை யாரோ ஒரு பெரிய முதலாளியாம் பாம்பேக்கார ஆனால்

என்னோட கட்சிக்காரர் ஒரு ஏழை பங்காளர் இவருக்கு பின்னால ஒரு பெரிய ஜனசமுத்திரமே இருக்கு இந்த செல்வாக்க வச்சு இவர் தேர்தல் நின்று எங்க மந்திரி ஆயிடுவாருங்கிற ஒரு பயத்துல ஒரு பீதியில அந்த அரசியல்வாதி வேணும்னு அபாண்டமா இப்படி ஒரு பழியை இவர் வேலை சுமத்தி இருக்காருன்னு ஆணித்தரமாக அடித்து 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 சாம்ராஜ்ய தெரியுமா நோக்கு அவர் லஞ்சம் ஏதாவது கொடுத்தார் உனக்கு இல்ல சார்

அவ என்னமோ கேஸ் இப்படி ஊத்திச்சு ஹ என்ன பக்கத்துல ஜாலாதர சத்த தெரியல காணமே ரேமச்சி நாங்க எல்லாம் புல் جیل இருக்கமா பாக்ஸிங்ல பல ரவுண்ட் 온ரா முதல் ரவுண்ட்ல நீ ஜெயிச்சிட அடுத்த ரவுண்ட்ல நான் பாத்துக்கறேன் ரேமச்சி ஏத்தன ரவுண்ட் வந்தால உனக்கு நாக் அவுட் கொடுக்க போறோம் நான் டாடா எழுதி வச்சிடேன்

உன்னை வெளியில கொண்டு உன் மேல பழைய சுமத்தினவங்களே அவங்களுடைய பாபத்தை நிச்சயமா உணர்வாங்க